இந்த கவிதை சிவபிரானை பற்றி பல சிறு சிறு விளக்கங்களை கொண்டு பாடுகிறது. இதில் சிவபிரான் எப்படி அழகாக இருக்கிறார் என்பதும் அவர் என்ன செய்கிறார் என்பதும் சொல்லப்பட்டுள்ளது. கடவுள் வாழ்த்து திணை பாடாண் திணை. துறை கடவுள் வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம் தூக்கு செந்தூக்கு. தொல்காப்பிய புறத்திணையியல் உரையில் நச்சினார்க்கினியரால் எடுத்துக் காட்டப்படுவது இது. இச்செய்யுளை பதிற்றுப்பத்தின் கடவுள் வாழ்த்தாகக் கொள்வார்கள் தமிழ் சான்றோர்கள். முதற்பத்தும் அதற்கு முற்பட்ட பகுதியும் மறைந்து போயினதால் கடவுள் வாழ்த்தையும் எதுவெனக் காணுமாறில்லை. ஆதலின் இதனைக் கொள்வது ஓரளவுக்கு ஆறுதல் தருவதாகும். இதனைப் பாடியவர் பெயரும் தெரிந்திலது. கவிஞர் புலியூர்க் கேசிகன். எரியெள்ளு வன்ன நிறத்தன் கொன்றையம் பைந்தார் அகலத்தன் பொன்றார் எயிலரி பூட்டிய வில்லன் பயிலுள் காடமர்ந்தாடிய ஆடலன் நீடிப் புறம்புதை தாழ்ந்த சடையன் குரங்கரைந்து வெண்மணி யார்க்கும் விழவினன் நுண்ணூற் சிரந்தை இரட்டும் விரலன் இருண்டுருவாய் எரணி பெற்ற எழிற்றகையன் ஏறும் இளம்பிறை சேர்ந்த நுதலன் களங்கனி மாறேற்கும் பண்பின் மருமிடற்றன் குலம் பிடித்த சுடர்ப்படை காலக்கடவுட்கு உயர்கமா பாலனே. எரிதியையும் எள்ளி நகையாடுவது போல அமைந்த ஒளிரும் செந்நிறத்தை உடையவன் விரிந்த பூங்கொத்துக்களையுடைய கொன்றை மலராலே தொடுக்கப்பெற்ற பசுமையான மாலை விளங்கும் மார்பகத்தைக் கொண்டவன் எதனாலும் கெடாத வரம் பெற்றவராகிய அவுணரது திரிபுரக் கோட்டைகளுக்கு எரியினை ஊட்டியழித்த வில்லினை ஏந்தியவன் செறிந்த இருளையுடைய யுகாந்தகால பேரிருளிலே சுடுகாட்டை விரும்பியவனாக அங்கு நின்றும் ஆடிய ஊழிக்கூத்தை யுடையவன் நெடிய முதுகுப் புறத்திலேயும் தாழ்ந்து வீழ்ந்தபடி அதனையே மறைத்து கொண்டிருக்கும் தாழ்ந்த செஞ்சையினை உடையவன் வெண்மையான மணிகள் தொடை பக்கத்தே மோதி ஒலிக்கின்ற ஆடல் விழவினை கொண்டவன் நுண்ணிய நூலாற் கட்டப்பெற்ற உடுக்கை என்னும் துடியினை மாறி மாறி ஒலித்தபடியிருக்கும் விரலினை கொண்டவன். ஆணும் பெண்ணுமாகிய சிவசக்தி என்னும் இரண்டு உருவமும் ஒன்றாகி ஓருரு கொண்டவனாகத் திகழ்ந்து அதற்கேற்ப இருவகை அணிகளாலும் அழகு பெற்று விளங்கும் அழகிய உருவினன் வளர்கின்ற இளம்பிறை சேர்ந்திருக்கும் நுதலையுடையவன் களங்கனியும் மாறாக நிறத்தாலே ஒவ்வாதபடி கருமையை ஏற்று விளங்கும் கருமைக்கரை பொருந்திய கழுத்தை கொண்டவன் தெளிந்த ஒளியையுடைய குலப்படையைத் தன் திருக்கரத்திலே தாங்கியும் மற்றும் ஒளிசிதறும் படைகளையும் தாங்கியும் விளங்குபன் அவனே காலக்கடவுளாகிய சிவபெருமான். அவனுக்கு வெற்றியானது நாளும் நாளும் மிகுதியாக உயர்வதாக சொற்பொருளும் விளக்கமும் எரி எரியும் தீ செம்மை நிறத்தை கொண்டு.
உயர்க மாவலனே என வென்றி வாழ்த்தாக முடியும் இச்செய்யுள் ஏகரத்திலே தொடங்கி ஏகாரத்திலே முடிகின்றது. வழிபாட்டிலே எரியோ எரிசுடரோ கொண்டு தொடங்குவது மரபு. அது கட்டவே இது எரி எனத் தொடங்குகின்றது. பயில்தல் செறிதல். வெண்மணி பளிங்குமணி. சிறந்தை சிறற்பறவை சிறகு போல அசையும் உடுக்கை. இரட்டுதல் மாறி மாறி ஒலித்தல். ஈரணி இருவகை ஒப்பனை அது சக்தியும் சிவமுமாக பெண் ஆணாகச் செய்ய பெறும் வேறுவேறான ஒப்பனைகள். காலக் கடவுள் காலங்கடந்து நின்று காலத்தையும் வகுக்கும் மூலமுதற் கடவுள். சிவனை ஈமக்காட்டின் இறையாக இன்றும் போற்றி வரும் தென்பாண்டி மரபையும் சமாதி மேலாக சிவலிங்கம் நிறுவும் தொடர்ந்த நாட்டு வழக்கையும் இங்கே கருதுக. சிவபிரானது செம்மேனி வண்ணமும் அளவில் ஆற்றலும் அவன் கூத்தியற்றும் அற்புத பாங்கும் அவன் சக்தியோடும் கலந்திருக்கும் அந்த தனித்தன்மையும் அவன் அருளின் செவ்வியும் பிறவும் கூறி வியந்து போற்றுகின்றனர். எரியையும் எள்ளுவது போன்ற நிறம் என்றது எரி நெருப்பினுங் காட்டில் செம்மையும் வெம்மையும் ஆற்றலும் ஒளியும் கொண்டதான செம்மேனி வண்ணம் என்றதாம். அந்த திருமேனி உடையானின் திருமார்பிடத்தே கொன்றை பைந்தார் அழகு செய்தபடி விளங்கும் என்றது அவனது தன்மையையும் அழகுணர்வையும் நினைந்து மகிழ்ந்ததாம். பொன்றார் ஈயில் எரியூட்டிய வில்லன் என்றது அடியவர்க்கு அமைந்து அடியவனாகி அவர்க்கு ஊறு இழைப்பாரின் ஆணவத்தை தீய்த்தொழிக்கும் சினத்தோடு செயற்பட்டு அருளுகின்ற உளப்பாங்கும் உடையவன் என்று கூறியதாகும். பயிலிருள் காடமர்ந்து ஆடிய ஆடலன் என்றது சர்வ சங்கார காலத்து பேரிருளில் அனைத்தையும் ஒடுக்கியாடுகின்ற ஊறு பெருங்கூத்தினை. இது அவனே அனைத்துக்கும் ஆதியும் அந்தமும் ஆனவன் என்பதனையும் அனைத்தும் அவன் அருள் விளக்கமே என்பதனையும் அவன் அழிக்க திருவுளம் பற்றுங்காலத்தே அனைத்தும் அழிந்தொழிந்து மறையும் என்பதும் உணர்த்துவதாம். சிறந்த இரட்டும் விரலன் என்றது உடுக்கையினின்று தோன்றும் ஓம் என்னும் ஆதிநாதமான பிரணவ ஒலியை தோற்றுவித்து அதனின்று அனைத்தையும் முறையே பூத்தெழுமாறு தோற்றுவிப்பவன் அவனே என்றற்காம். இளம் பிறை சேர்ந்த நுதலும் களங்கனி மாறேற்கும் பண்பின் மருமிடரும் அவனது அளப்பில் பெருங்கருணையை வியந்ததாம் அளவில் ஆற்றலையும் நினைந்ததாம். சூலம் பிடித்தவன் என்று கூறியது முத்தொழிற்கும் தானே முதல்வனாகவும் முச்சக்திகட்கும் தானே முதல்வனாகவும் விளங்குபவன் அவன் என்று உணர்த்துதற்காம். இது முத்தலை சூலம் எனவும் கூறப்பெறும்.
காலக் கடவுட்கு என்றது. அவன் காலத்தை கடந்து நிற்பவன் எனவும் அவனே காலமாக அமைபவன் எனவும் அவனே ஆதி முழுமுதல் எனவும் உணர்த்துதற்காம். அனைத்துமாகிய அவன் பெருவெற்றி உலகெங்கும் உயர்ச்சி பெறுக என்றது. உலகமாந்தர் அனைவரும் அவன் செயலே அனைத்தும் என்பதை உணர்ந்து அவன்பாலே தம்மையும் ஒன்றுபடுத்தி உயர வேண்டும் என விரும்பி உரைப்பதாம். அதற்கான கோட்பாட்டிலே உலகோர் சித்தத்தை தீவிரப்படுத்த நினைந்து கூறியதுமாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.